இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை. கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பார்வை பிரச்சனையை போக்கும் குங்குமப்பூ டீ குறித்து இந்த பதிவில் காணலாம். தற்போது கம்ப்யூட்டர் மற்றும் லேப்டாப் முன் உட்கார்ந்து நாள் முழுவதும் வேலை செய்வதோடு எந்நேரமும் மொபைலை பார்த்து கொண்டே இருப்பதால் பார்வை பிரச்சனையால் பலரும் கண்ணாடியை அணிகின்றனர். கண்ணாடி அணிவது பார்க்க ஸ்டைலாக இருக்கலாம், ஆனால் தினமும் கண்ணாடி அணிபவர்களுக்குத்தான் அது பெரிய கஷ்டமான விஷயம் என்று தெரியும். மேலும் தற்போதைய மோசமான உணவு பழக்கத்தால் உண்ணும் உணவுகளில் உடலுக்கு தேவையான சத்துக்கள் ஏதும் கிடைக்காமல் கண்களின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படுகிறது. ஆனால் கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பார்வை பிரச்சனையை போக்க ஒரு பானம் உள்ளது. இப்போது அந்த பானம் குறித்து தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: குங்குமப்பூ ஒரு கிராம், தண்ணீர் ஒரு கப். தயாரிக்கும் முறை: ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி அடுப்பில் வைத்து நன்கு கொதித்ததும் குங்குமப்பூவை சேர்த்து ஒரு கொதிவிட்டு இறக்கி குளிர வைத்து தேன் கலந்தால் குங்குமப்பூ டீ தயார். குங்குமப்பூ டீயை ஒருவர் தினமும் பகல் வேளையில் ஒரு கப் குடித்து வந்தால் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். குங்குமப்பூ டீ பார்வையை மேம்படுத்துவதோடு உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கும், ஆர்த்ரைட்டிஸ் வலியை சரி செய்யும், ட்ரைகிளிசரைடு அளவை சீராக வைத்துக்கொள்ளும் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். முக்கியமாக குங்குமப்பூ டீ ஒருவரின் ஒருமுகப்படுத்தும் திறனை மேம்படுத்தும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.